Helmet helmet I S I I S I வாங்கி போட்டா உன் குடும்பமே நல்லா இருக்கும்.
ஏய், என்னடா விக்கிறாங்க? வாடா.
வாடா வா. சரி விடு, நம்மளுக்கு ஹெல்மெட் வித்தா போதும். என்னம்மா
என்னடா அது குடும்பமே நல்லா இருக்கான்னு சொல்லி கிடக்குற?
ஹெல்மெட்டுமா பார்த்தா தெரியல?
தெரிது தெரிது. இத வேக வச்சு சாப்பிடணுமா இல்ல அப்படியே சக்கரை தொட்டு சாப்பிடணுமா?
சக்கரை தோட்டு சாப்பிட்றதுக்குன்னா ஆப்புமா இல்ல பூரியா? அது இல்லம்மா, ஹெல்மெட் ஹெல்மெட் தள்ள போறது.
டையா என் முடி கூட வெள்ளையா இருக்குது, போட்டா கருப்பாயிடுமா?
என்னடா பேசுங்க இது? ஏமா இது டைலாம் இல்லம்மா, சேஃப்டி ஹெல்மெட்டுமா.
அதையாண்டா நீ திருடிட்டு வந்துக்கிற திருட்டு பையா.
ஐயா சேஃப்டின்றது ஆளு நினைச்சிச்சு பொழுது. ஏமா என்னோட ஹெல்மெட்டுமா.
தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா, தொட்டவுடன் நெஞ்சில் தில்லானா. யாருப்பா நீங்க?
ஆமா பாட்டுல நல்லா தான் பாருங்க. ஹெல்மெட்டுக்கு இது வாங்கிக்கிறீங்களா?
அத்தா இதெல்லாம் உன் வேலை தானா? என்ன இதெல்லாம்?
ஏண்டி கத்துற? வாங்கி நாள் போட்டா என்ன?
உங்க சைஸுக்கு ஒண்ணா இருக்குதுமா, அவங்க சைஸுக்கு இல்ல. சாரிம்மா.
பாத்தாடியா உன் சைஸ்க்கு ஹெல்மெட்டே இல்லையா?
ஏய் மாமியார, எல்லாருமே என்ன அசிங்கப்படுத்துறியா?
நான் ஏன் உன்னை அசிங்கப்படுத்துறேன்? கடைக்காரன் தான் உன்னை அசிங்கப்படுத்துறான், அவனே கேளு.
என்னம்மா சண்டை மூட்டி விடுறா? ஏமா ஏமா அப்படிலாம் சொல்ல, இந்த ஹெல்மெட் உன் தள்ள நோயாதுன்னு சொன்னேன்.
ரெண்டும் ஒண்ணுதான். பாவம் என் மருமகளை இப்படி சொல்லிட்டேடா.
ஐயா செம சூனிக்கார கேள்வியா இருக்கும் பொழுதா அப்படியே கோத்து விட்டு பாரு.
ஏய் யாருன்னே தெரியாது, நீ என்ன வந்து கலாய்க்கிறியா?
உன்னை கலாயத்துக்கு ஆள் தேவைம்மா. உன்னை பார்த்த உடனே எல்லாம் கலாய்ச்சி தான் போவாங்க.
ஏய் நீ ஆட்டுக்கறி வாங்கி கொடுத்தியா, கோழிக்கறி வாங்கி கொடுத்தியா, பண்ணு வாங்கி கொடுத்தியா, பட்டர் ஜாமான் வாங்கி கொடுத்தியா?
என்னம்மா நான் தான் சொல்லியிருக்கிறேன், மத்ததெல்லாம் சொல்லு.
சொல்றேன் இரு. ஆட்டு பாயா வாங்கி கொடுத்தியா, சிக்கன் பிரியாணி வாங்கி கொடுத்தியா, மீன் வறுவல் வாங்கி கொடுத்தியா, நண்டு தொக்கு வாங்கி கொடுத்தியா, இல்ல இறால் வறுவல் வாங்கி கொடுத்தியா? என்ன பத்தியா என்ன கேக்குற மான கட்டவன?
ஏமா உங்களை ஒன்னே சொல்லமா, ஹெல்மெட் வித்து மாறுமா, ஓனனா வாங்க வானனா போங்க.
இது நான் சும்மா விட மாட்டேன். டேய் தம்பி, உள்ள என்ன பண்ற, வெளில வாடா.
ஆஹ் அது கம்மியா தோணும், அதை வேற கூப்பிடுது பாரு.
அத்த என் தம்பிய பத்தி பேசினா எனக்கு கோவம் வந்துரும்.
கோவம் வந்தா வரட்டும், என்ன இப்போ அதுக்கு எலிமெண்ட்டுக்காரன் திட்டுறான், அதுக்கு பதில் சொல்லு.
ஏய் என்ன திட்ட திட்டன்றா, அப்படியே போட்ட சுரிய போட மூஞ்சி.
டேய் போடா, என் மருமகளை சமாளிச்சுட்டு அப்புறம் வாடா.
தேங்க இந்த சமாளிக்கிட்ட அவங்க தம்பி வருவா சொல்லிக்கிட்டா.
டேய் தம்பி சீக்கிரம் வாடா.
என்ன சும்மா கத்தி கடிக்கிறா? என்ன
இந்த ஆள் பாருடா, என்ன சும்மா கத்திட்டு இருக்கிறான்.
பாப்பா ரவுண்டுக்கிறவர வா.
உன் மாமியார் காரிக்கு எவ்வளவு தான் தெரிஞ்சுக்கா, ரொம்ப ஓரா பண்ணுது.
அதை விட்றா, அது ஒரு டம்மி பீஸ். அந்த ஆளு என்ன ஓவரா கலாய்க்கிறாடா.
ஓரா கலாய்க்கிறானா? ஏன் நீ ஹெல்மெட் தெரியுதா?
தம்பி அது சொல்றான் ஹெல்மெட் திருடன்றியா, ஹெல்மெட் விக்கிறதுக்கு வந்துக்கிறேன்பா.
நான் வாங்கி மாட்டிக்கிறியா?
என் சைஸுக்கு இல்லையாமே.
ஆமா, உன் தலை சைஸ் இந்த அகலம் இருக்குதியா, உனக்கு ஆர்டர் கொடுத்தா செய்யணும்.
அப்படியே இவர் தலை ரவுண்டுக்குதே, இவர் பேசத்த நீ பாருப்பா.
ஏமா அவர் பேசுறதுல எங்கிட்ட கோத்து விட்டு கிடக்காதா. ஹெல்மெட் வாங்குறீங்களா இல்லையா? நான் போய்க்கினே இருக்கிறேன்.
ஒரு வியாபாரிக்கு இதெல்லாம் தகாதுப்பா.
யோ எவ்வளவு ஹெல்மெட்டா?
ஐஎஸ்ஐ முத்திரைங்க. இது எழுநூறு ரூபாய், இது எட்நூறு ரூபாங்க.
ஹெல்மெட் ஏன்டா கேக்குற?
இதோ இந்த பொம்பளை இருக்குதா, போட்டு மூச்சு அடிச்சிடலாம்.
ஏ கரெக்டா எழுது தம்பி.
ஐயா, நான் கொலை கேஸ்ல உள்ள போயிருந்தான். நான் என்ன உனக்கு
என்ன குசு குசுன்னு பேசிக்கிறீங்க ரெண்டு பேரும்?
குசு குசுன்னு பேசல. எங்க உன் புள்ள?
அவனை எங்க நிம்மதியா விடுறீங்க? பாவம், அவன் எங்கன்னா போயிட்டு வரட்டும்.
ஏமா உங்க குடும்ப கதெல்லாம் அப்புறம் பேசுங்கம்மா. ஹெல்மெட் வாங்குறீங்களா இல்லையா அது சொல்லுங்க. நானும் பாத்துங்கிறேன், ஹெல்மெட் வாங்குறீங்களா வாங்க மாட்டீங்களா அதை சொல்லுங்க.
ஹெல்மெட் அப்பா என்ன வேலை?
எழுநூறு எட்நூறுனா ஐஎஸ்ஐ முத்திரை.
எழுநூறு எட்நூறு தானா?
ஐயோ கம்மியா சொல்லிட்டேன் போலுக்குதா. ஆமாண்ணா, உனக்காக ஆஃபரு.
ஆஃபர் ஹெல்மெட்டா? இது வாங்கி நானா பண்ணுத்தியா?
தள்ள மாட்டீங்கன்னா பைக்ல ஜாலியா போலாம்ல.
எனக்கு தான் பைக் ஓட்ட தெரியாதா?
பைக் ஓட்ட தெரியாதா? சரி கத்துக்க, வாங்கி வச்சுக்க.
எனக்கு இப்படி புச்ச கையெல்லாம் ஒத்துருமே.
கை உதிருமா? அதெல்லாம் போ போ சரியாயிடும்பா, வாங்கிப்பா.
என்ன போ போ சரியாட போதா?
நீ இருப்பா, நீ ஏன்பா ஒரு பிசினஸ் கெடுக்கிற?
ஆமா, பயங்கரமான பிசினஸ் மேனா வாங்கி போவாரு பேசு.
நீ வாய மூடுறா, என் பையன் திறமைசாலி.
ஆஹ் திறமசாலி மூஞ்ச பாரா, பெருசாலி மாதிரி இருக்குதா.
நீ வேற காமெடி பண்ணிருப்பா, நீ சொல்லுப்பா.
அதானா எழுநூறு எட்நூறு. நீ பைக் கத்துக்கின போட்டுன்னு போலாம்.
அதுக்கு வண்டி வேணுமா? பைக் நீ தருவியா?
பைக் நீ தருவியாவா? ஏங்க ஹெல்மெட் விற்க வந்துக்கிறேன், பைக் எல்லாம் விக்கல.
ஏப்பா என்கிட்ட பைக்கும் இல்ல, சைக்கிளும் இல்ல, லைசன்ஸும் இல்ல, பைக்கும் ஓட்ட தெரியாது. எனக்கு ஏன்பா ஹெல்மெட்டியா?
அது அப்ப சொல்லுவேன் தரடா, எனக்கு ஹெல்மெட் வேணான்னு.
உனக்கு புரிய மாரி சொன்னல, அதான் உங்ககிட்ட சொன்னேன் ஹெல்மெட் வேணாம்.
நான் தெரியும், இது கூட்டான வந்து போயிரு. வேற எங்கன்னா போயிருந்தா கூட ஹெல்மெட் வித்திருப்பேன்.
ஏய், ஹெல்மெட்னா கிராச் கிராச் ஆகுதா?
அது வர வழியில ஒன்னோட ஒண்ணு வராசத்துல அது கிராச் ஆயிருக்கான். இப்ப என்ன அதுக்கா?
தம்பி, எனக்கு என்னமோ அந்த ஹெல்மெட்டை பார்த்தா பழசு மாதிரியே இருக்குது.
எனக்கு குத்தா பைசா ஆகுதா?
ஆமா பழசு தான். இப்ப என்னன்றீங்க? அதான் வாங்க மாட்டேன்ட்டீங்களா?